வணக்கம். இந்த பதிவில் கடகம் ராசிக்கு வாரம் ராசி பலன். முதல்ல கிரக நிலையை பார்த்துடலாம். இந்த வாரம் கடகத்தில் நீச்ச செவ்வாய், மூன்றாம் இடம் கன்னியில் கேது, ஒன்பதாம் இடம் மீனத்தில் சுக்கிரன், புதன், ராகு மற்றும் சனி நான்கு கிரகங்கள். பத்தாம் இடத்துல சூரியன், சந்திரன், அமாவாசை நிலையில் சந்திரன் மேசத்தில். அதே போல் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறாரு. அதே போல் இந்த வாரத்தில் கிரக பெயர்ச்சின்னு நம்ம பார்க்கும்போது சந்திரன் மட்டும் நல்ல இடங்களில் இருக்கிறாரு. பரிவர்த்தனை, ஆட்சி மற்றும் உச்ச நிலையில் அமர்ந்திருக்கிறது. ஒரு ராசிக்கு அதிபதி நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால உடல் ரீதியில் மன ரீதியில் ஒரு தெளிவான அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஒரு இப்போது இப்போ தான் வந்து சனி விலகி இருக்கார். அடுத்தது அட்டம ராகு இன்னும் சில வாரங்களில் வர இருக்கிறதுனால இந்த வாரம் பார்க்கும் பொழுது லாபாதிபதி மற்றும் உங்களுடைய பாக்கியாதிபதி பரிவர்த்தனை அமைப்பு பெற்று அமர்ந்திருக்காங்க. சுக்கிரன் வக்ர அமைப்பை நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறாரு. இது ஒரு நல்ல அமைப்பு. சனியுடன் சுக்கிரன் இணைவு பெற்று இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் இந்த வாரம் உண்டாக போகிறது. அதே போல் இப்போ புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ புதன் வந்து நீச்ச பங்க அமைப்பில் இருக்கிறதுனால இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். இப்போது நீங்கள் புதிய முயற்சிகள், அதே போல் இளையவர்கள் மூலயமாக இதெல்லாம் ஆதாயம் கிடைக்கும். படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் ஆதாயமான ஒரு வாரமாக இருக்கவும், அதே போல் வேலை செய்பவர்களுக்கு இப்போ உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவராக குரு வர்றதுனால பரிவர்த்தனை அமைப்பு பெற்று அவர் உங்களுடைய பதினொன்று மற்றும் ஒன்பதாம் இடத்துடன் தொடர்பு பெறுறதுனால வேலை செய்பவர்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் சந்திரன் உங்களுடைய ராசி பதினோ பதினோராம் இடத்துல இங்கே குருவுடன் இணையக்கூடிய ஒரு அமைப்பில் உச்ச அமைப்பை பெற்று இந்த வாரத்தில் இருபத்தி ஒம்பது முப்பது ஆகிய தேதிகளில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மன நிறைவு, தெய்வ வழிபாடு இது எல்லாமே இருக்கும். தந்தை வழி மூலியமாக ஆதாயம் உண்டு. எனவே இந்த வாரம் கடக ராசிக்காரர்களுக்கு அதுவும் வளர்ப்பிறை சந்திரனாக இருப்பதனால ஒரு நல்ல அமைப்பு இந்த வாரம் உண்டாகும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.